இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ஆவடி அருகே ஐந்து அடி சாமி சிலை வைத்து முதலாம் ஆண்டு ஐயப்பன் மலர் பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அருகே ஜேபி நகரில் அமைந்துள்ள முப்பத்தைந்து ஆண்டு பழமை வாய்ந்த கல்யாண விநாயகர் ஆலய முதலாம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி சேவா கமிட்டி பிரகாஷ் சாமி அவர்கள் தலைமையில் முதலாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமி மலர் பூஜை நடைபெற்றது. இந்த பூஜைக்கு சிறப்பு அழைப்பாளராக பாஜக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த பூஜை துவக்கத்தில் பஜனை பாடல், பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகளுடன் துவங்கப்பட்ட பூஜையில் ஐந்தடி ஐயப்ப சுவாமி சிலை வைத்து ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்திரம், மலர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் மற்றும் பல்வேறு மலர்கள் கொண்டு மூலிகை திரவங்கள் கொண்டு ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு கற்பூர தீபம் காட்டி பூஜைகள் நடைபெற்றன. இந்த முதலாம் மலர் பூஜையில் இருந்து இந்த மண்டல பூஜை காலத்தில் நாற்பத்தோரு நாட்களுக்கு இரவு வேளை அறுசுவை உணவுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு பூஜையில் அப்பகுதி பொதுமக்களும் ஐயப்ப பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆவடியிலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜன்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமः சுவாமியே. ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த.
தாயே மகிஷாசுரனில் இடம் மரகதமேனியோடு தவ.
பாப்பா அப்படியே இருங்க, அப்படியே.
ராமஹஸ்தம் உத்தம் கரகமுடம் குரியாபிரதேசம் சாஸ்தாரமிஷ்டவரம் சரணம் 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 பிரபத்யே. ஓம் சாந்த.
ஓகே. ஆமாம் தல.